அன்பார்ந்த Thulaam ராசி அன்பர்களே, தை மாதத்தை பொறுத்த மட்டிலும் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். கொஞ்சம் கூடுதலாக எஃபர்ட் எடுத்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனாலும் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. வாழ்க்கை துணையுடன் அப்பப்ப கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகின்ற மாதம், அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்துருங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருட்சேர்க்கைகள், வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளைன்சஸ்ஸு, இல்லை ஏதேனும் முக்கியமான பொருள், கொஞ்சம் செலவு மிகுந்த பொருட்களை வாங்குறதுக்கான அமைப்பில் இருக்கீங்க, இல்லை வண்டி வாகன சேர்க்கை, ஏதேனும் ஒரு பொருட்சேர்க்கைகளை செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பு. மாமனார் மாமியாருக்கிடையே கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்போ உங்கள் மாமனார் மாமியாரோட ஏதாவது சண்டை சச்சரவு வருதுன்னா அதை பெருசுபடுத்தாமல் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அழுத்தி கொண்டு போயிடணும். அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்க வேண்டியது மிக மிக அவசியமானது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயங்கள்ல நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சில விஷயங்கள் அதில் குறிப்பாக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது மிக மிக நல்லது. தொழில் சார்ந்து ஓரளவுக்கு வருமான ஓட்டம் மேன்மை உண்டு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.